காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 4 பகுதி 444. இருவித அடக்கம். அடக்கத்திலே இரண்டு தினுசு உண்டு. இரண்டு விதத்தில் மனுஷனுக்கு அடக்கம் ஏற்பட வேண்டும். ஒன்று, இந்திரியங்கள் அடங்கி இருப்பது. அதாவது கண் கண்டதை பார்க்கக்கூடாது, மனசை விகாரப்படுத்தும் காட்சிகளை அது பார்க்கக்கூடாது. ஆலய தரிசனம் போல நல்ல காட்சியே பெற வேண்டும். அதே மாதிரி காது அபஸ்மாரமான நாஸ்திகமான சப்தங்களை கேட்கக்கூடாது. நாம கீர்த்தனம் ஸ்தோத்திரம் என்று இப்படியே கேட்க வேண்டும். வாய் சித்த சுத்திக்கு ஹானி உண்டாக்குகிற மது மாம்சாதிகள் வெங்காயம் மாதிரி பதார்த்தங்களை தின்னக்கூடாது. சத்வ அபிவிருத்திக்கான ஆகாரம், நைவேத்தியமான பிரசாதம் ஆகியவற்றையே சாப்பிட வேண்டும். வாயால் செய்கிற இன்னொரு காரியம் பேச்சு. அது விருதாவிலும் வம்பிலும் சண்டையிலும் செலவாகக்கூடாது. பகவன் நாமாவை சொல்வதற்கே வாக்கு பிரயோஜனமாக வேண்டும். சரீரம் என்பதை கொண்டு கீழ்த்தரமான சிற்றின்பங்களை பெறாமல் அதை கொண்டு பரோபகாரமே பண்ண வேண்டும். பூஜையும் பிரதட்சிணமும் நமஸ்காரமும் பண்ண வேண்டும். இப்படி இந்திரியங்களை கெட்ட வழியில் போக விடாமல் அடக்கி நல்லதிலேயே கொண்டு வருவது ஒரு விதமான அடக்கம். இதை சமம் தமம் என்று சொல்வார்கள். தலையே நீ வணங்காய் பாடலில் அப்பர் சுவாமிகள் இப்படித்தான் ஒவ்வொரு அவயவத்தையும் பகவத் பரமாக ஆக்குகிறதை சொல்லியிருக்கிறார். சமத்தோடு தமம் என்பதை சேர்த்து சமதமாதி என்று சொல்வதுண்டு. தமம் என்பது மனசை அடக்குவது. இரண்டு விதமான அடக்கத்தில் ஒன்று வெறுமே இந்திரியங்களை மட்டும் வெளியில் கெட்ட காரியத்தில் போக விடாமல் தடுப்பது, இதுதான் சமம். அடக்கத்தில் இரண்டாவது தினுசான தமம் என்பது மனசையே உள்ளே எழுகிற எண்ணத்தையே அடக்கிவிடுவது. காரியத்தில் கெடுதல் செய்யாமல் இந்திரியங்களை அடக்கிவிடலாம். ஆனாலும் மனசானது அந்த கெட்டதுகளையே கற்பித்து கொண்டு, அதாவது மானசீகமாக அந்த கெடுதல்களை செய்து கொண்டு அதிலே சந்தோஷப்பட்டால் வெளி அடக்கத்தால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. உள்ளடக்கம்தான் தமம் என்பது. ஆனால் இந்த உள்ளடக்கம் சித்திப்பது ரொம்ப சிரமம். முதலில் வெளி அடக்கமான சமத்தை பழகி பழகி முன்னேறினால்தான் பிறகு தமம் உண்டாகும். கீதையில் கூட ஓரிடத்தில் பகவான் சொல்லியிருக்கிறார், ஆகாரத்தை விட்டுவிட்ட ஒருத்தனுக்கு, இங்கே ஆகாரம் என்கிற போது பகவான் வயிற்று சாப்பாட்டை மட்டுமின்றி கண், காது, மூக்கு, வாய், சரீரம் ஆகியவை அனுபவிக்கிற எல்லா விஷய சுகங்களையுமே குறிப்பிடுகிறார். இப்படி ஆகாரம் பண்ணுவதை விட்டுவிட்டவனுக்கு அனுபோக்கியமான அந்த வஸ்துக்கள் விட்டு போனதோடு சரி. ஆனாலும் அந்த வஸ்துக்களை அனுபோகம் பண்ணுவதில் இவன் அடைந்த ருச்சியின் வாசனை மட்டும் மனசில் இருந்து கொண்டுதான் இருக்கும். அந்த ருச்சியும் போய் மனஸ் எப்போது பூர்ண பரிசுத்தமாக ஆகும்? பரமாத்மாவை பார்த்துவிட்டால் அப்புறம்தான் இவனுக்கு வெளி விஷய அனுபோகத்தோடு உள்ளேயும் ரச அனுபோக இச்சை தொலையும் என்கிறார். அப்படியானால் மனசிலிருந்து விஷய வாசனை போனால்தான் பரமாத்ம தரிசனம் கிடைக்கும் என்பது சரியா? அல்லது இங்கே பகவான் பரமாத்ம தரிசனம் கிடைத்தால்தான் மனசிலிருந்தே வாசனை போகும் என்று சொல்வது சரியா? இது என்ன, கல்யாணமானால் பைத்தியம் தெளியும், பைத்தியம் தெளிந்தால் கல்யாணமாகும் என்கிற மாதிரி அல்லவா இருக்கிறது?
முதலில் நமக்கு மனசு சுத்தமாக இருக்க வேண்டும் என்ற தாபம் வேண்டும். மனசிலிருந்து வாசனைகள், பழைய ருசிகள் அடியோடு போக வேண்டும் என்ற தாபமும் தவிப்பும் இருக்க வேண்டும். தவிப்பு இருந்தாலும் இது லேசிலே சித்தித்து விடாது. அதற்காக வெளியிலேயாவது இந்திரியங்களால் சுகங்களை அனுபவிக்காமல் சமத்தை அப்பியாசம் பண்ண வேண்டும். அதிலே முன்னே போக போக தானாகவே கொஞ்சம் கொஞ்சமாக தமமும் கைகூட ஆரம்பிக்கும். மனசிலிருந்தும் வாசனை வேகம் குறைந்து போக ஆரம்பிக்கும். குறையுமே ஒழிய அது பூர்ணமாக தொலைந்து போகாமல் அவ்வப்போது வழுக்கி விட்டு கொண்டுதான் இருக்கும். உரியடி உற்சவத்தில் வழுக்கு மரத்தில் ஏறுகிறவனின் கதையாக எத்தனை வழுக்கினாலும் நாம் விடாமுயற்சியுடன் மேலே ஏற பார்க்க வேண்டும். இதிலே நம் அந்தரங்க சுத்தத்தை, ஸ்ரத்தையை பார்த்து பரமாத்மாவே நமக்கு கடைசியில் தரிசனம் தருவார். அந்த தரிசனம் ஒன்று சகுணமாக அவனுடைய காருண்ய லாவண்ய மூர்த்தியினுடையதாய் இருக்கலாம், அல்லது அரூபத்தில் நிர்குணமாக அவனுடைய ஞானானந்தத்தை நம் ஆத்மாவில் ஆத்மஸ்வரூபமாகவே அனுபவிப்பதாக இருக்கலாம். எப்படியானாலும் கொஞ்சம் அவ்வப்போது ஜாடை மாடையாக அந்த தர்சன ருசி கிடைத்து விட்டதானால் போதும். அப்புறம் இந்த மனஸ் ஒரு நாளும் அதை விட்டுவிட்டு மற்ற ருச்சிகளில் வாசனைகளில் ஆழ இறங்கி முழுகி போகாது. அதற்கப்புறம் வழுக்கல் இருக்காது. சமம் தமம் என்பனவற்றை சமாதி ஷட்க சம்பத் என்பதாக ஆத்ம சாதகனுக்கு இருக்க வேண்டிய 6 சம்பத்துக்களில் நம் ஆச்சாரியால் வைத்திருக்கிறார். சமத்தோடு சேர்ந்த நிலைதான் சாந்தி, தமத்தோடு சேர்ந்த நிலை தாந்தி எனப்படும். இப்போது சாந்தி என்ற வார்த்தை நம் எல்லோருக்கும் தெரிகிறது. தாந்தி என்ற வார்த்தை அவ்வளவாக தெரியாது. மடத்து ஸ்வஸ்தி வசனம் தெரிந்தவர்களானால் அதிலே ஆச்சாரியாளை சொல்கிறபோது சாந்தி தாந்தி பூம்னாம் என்று வருவதை கவனித்திருப்பீர்கள். ஷட்பதி ஸ்தோத்திரத்தில் பகவத் பாதாள் பகவானிடம் சாந்தி தாந்தி இரண்டையும் பிரார்த்திக்கிறார். மன அடக்கம், புலன் அடக்கம் இதுகளுக்கு முந்தி எளிமையோடு பணிவாக இருக்கிற அடக்க குணம் இருக்க வேண்டும். சமம் வேணும் தமம் வேணும் என்று பகவானிடம் வேண்டிக் கொள்ளவே அடக்க குணமான வினய மனப்பான்மை இருந்தால்தானே முடியும். அதனால் முதலில் அவிநயம் அபநய என்று ஆரம்பித்தார். அப்புறம் விஷ்ணு என்று கூப்பிட்டு பகவானை பக்கத்தில் நிறுத்தி வைத்துக்கொண்டு தமய மனக சமய விஷய மிருக திருஷ்ணாம் என்கிறார். மனசுக்கு தாந்தி தமம் வேண்டும், அதை பண்ணு, என் மனசை அடக்கு. விஷய சுகம் என்கிற கானல் நீரை தேடி ஓடுகிற இந்திரியங்களுக்கு சாந்தி வேண்டும், அவற்றை அடக்கி சமத்தை உண்டு பண்ணு என்கிறார். தமய மனஹ என்பதும் சமய விஷய என்பதும் இத்தனை நேரம் நான் சொன்னதிலிருந்து உங்களுக்கு புரிந்திருக்கும். மிருக திருஷ்ணா என்று வருகிறதே, அது என்ன என்றும் சொல்கிறேன்.